பெரும்பாலான இந்தியர்கள் அரசு வேலை பெறுவதை தங்களது இலக்காக கொண்டுள்ளனர். காரணம், நிரந்தர பணி, நிலையான ஊதியம், சலுகைகள் மற்றும் மரியாதை என எண்ணற்ற அம்சங்கள் அரசு பணியில் அடங்கியுள்ளன. அதிலும் குறிப்பாக ஊதியத்திற்காகவே பலர் அரசு வேலை பெற விரும்புகின்றனர். அரசு வேலைகளில் இன்னும் சிறப்பு வாய்ந்தது ஐஏஎஸ், ஐபிஎஸ் மற்றும் ஐஆர்எஸ் பதவிகள். ஐஏஎஸ், ஐபிஎஸ் பதவிகள் மிக உயர்ந்த பதவிகள் என்று நமக்கு தெரியும். ஆனால் இந்த பதவிகளுக்கு எவ்வளவு மாத ஊதியம் வழங்கப்படும் என்று தெரியுமா? ஏழாவது கமிஷன் அமலுக்கு வந்த பிறகு முன்பை விட சம்பளம் அதிகரித்துள்ளது. சமீபத்தில் வினோத் சோப்ரா இயக்கத்தில் வெளியான பன்னிரண்டு it fail திரைப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. காரணம், பன்னிரண்டாம் வகுப்பில் தோல்வியடைந்த மாணவன் ஒருவன் கடினமாக உழைத்து ஐபிஎஸ் அதிகாரியாக மாறுவதுதான் கதை. இந்த கதை பெரும்பாலானோரின் வாழ்க்கையுடன் ஒத்துப்போவதால் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. அப்படி இவ்வளவு கடினப்பட்டு வேலையை பெறும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் பதவிகளுக்கு எவ்வளவு சம்பளம் வழங்கப்படுகிறது தெரியுமா? ஐஏஎஸ் அதிகாரிகள் முதலில் பணியில் சேரும்போது அவர்களுக்கு அடிப்படை ஊதியம் ஐம்பத்தாறாயிரத்து நூறு ரூபாய் வழங்கப்படும். இதுபோக தா, டிஏ மற்றும் ஹெச்ஆர்ஏ ஆண்டுதோறும் உயர்ந்து கொண்டே இருக்கும். வயது, அனுபவம் மற்றும் தகுதிக்கு ஏற்ப அதிகாரிகளின் ஊதியம் அதிகரிக்கப்படும். உதாரணமாக, ஒரு அமைச்சரின் செயலாளர் பதவியில் இருக்கும் ஐஏஎஸ் அதிகாரியின் அடிப்படை ஊதியம் சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வரை இருக்கும். மேலும் ஐஏஎஸ் அதிகாரியின் பதவிக்கு ஏற்ப தர ஊதியம் ஐயாயிரத்து நானூறு ரூபாய் முதல் பத்து ஆயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும். ஐபிஎஸ் அதிகாரிகளை பொறுத்தவரை முதலில் பணியில் சேரும்போது அடிப்படை ஊதியம் ஐம்பத்தாறாயிரத்து நூறு ரூபாய் வழங்கப்படும். மேலும் தா, டிஏ மற்றும் ஹெச்ஆர்ஏ ஆகியவற்றை சேர்த்து மொத்தம் அறுபத்தேழாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் வழங்கப்படும். இதேபோல ஐஆர்எஸ் அதிகாரிகளின் தொடக்க கால சம்பளமாக ஐம்பத்தாறாயிரத்து நூறு ரூபாய் வழங்கப்படும். அவர்களுக்கு அதிகபட்சம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஆயிரம் ரூபாய் வரை மாத ஊதியம் வழங்கப்படும்.